இந்த தியாக போருக்கு பெரிதளவில் ஒத்துழைப்பு கொடுத்த எனது உடன்பிறவா சகோதரி பார்வதி அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன். வாங்க, திருவாய் மலர்ந்தருளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எனது கணவராக இருந்தாலும் நாட்டுக்கு தீமை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் பதவியில் இருக்கக்கூடாது என்ற காரணத்தினால் என்னால் ஆனதை செய்தேன், பாராட்டுக்காக அல்ல. இதற்கு ஒத்துழைப்பு தந்த எம்எல்ஏக்களுக்கும் வளையாபதி அவர்களுக்கும் திரு சைக்கோ அவர்களுக்கும் இந்த நாட்டின் அடுத்த முதலமைச்சராக பதவி ஏற்க இருக்கும் திரு ரங்காச்சாரி அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எக்ஸ்பயர் ஆன மருந்தெல்லாம் லஞ்சம் வாங்கிக்கிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு சப்ளை பண்ண சொல்லியிருக்கார் சேதுபதி. அதனால் நிறைய உயிர் பலியாயிடுச்சு. அதான் இந்த திடீர் மாறுதல்.
எல்லாம் கேள்விப்பட்டேன். நான் எத்தனையோ ஸ்டேட்ல கவர்னராக இருந்திருக்கிறேன். ஆனா இந்த ஸ்டேட்ல நடக்கிற கொடுமை மாதிரி வேற எந்த ஸ்டேட்லயும் நடக்கல.
வெரி பேட் பொசிஷனுங்க. எல்லாத்துக்கும் காரணம் இப்போ இருக்கிற சிஎம் தான்.
ஓ,
அவர் மேல நம்பிக்கை இல்லைன்னு தான் நாங்க எல்லா எம்எல்ஏவும் இவருக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோங்க.
சேதுபதி மேல நம்பிக்கை இல்லாம தான் எல்லா எம்எல்ஏக்களும் இங்க கூடியிருக்கோம். நீங்க வேணா தலைகளை எண்ணி பாத்துங்க ஐயா.
ஓகே. அனைவருக்கும் வணக்கம். நான் வேற மாநிலத்திலிருந்து வந்திருக்கலாம். ஆனா எப்ப இந்த மாநிலத்துக்கு நான் கவர்னரா வந்தனோ அப்பவே நானும் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன். உங்க உணர்ச்சிகளை நான் மதிக்கிறேன். இனி இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு. திரு சேதுபதி அவர்களிடத்திலிருந்து ராஜினாமா லெட்டர் வாங்கிட்ட உடனே உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ரங்காச்சாரி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறேன்.
ஐயா, அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை. அவரை டிஸ்மிஸ் பண்ணிட்டு இவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைங்க.
வணக்கம் சார்.
அவன எவ்வளவு சேர்ந்து முதல்ல எவ்வளவு ஆட்டம் போட்டாங்க, அவ்வளவு சாவடிக்கணும்.
சேதுபதி, நீங்க சிஎம் இருக்கிற தகுதி இழந்துட்டீங்க. உங்க கட்சி எம்எல்ஏக்கள்லாம் ரங்காச்சாரிய சிஎம் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
யார் சிஎம்ங்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை. நடந்த தப்புக்கெல்லாம் நான் காரணம் இல்லைங்கிறது எனக்கு ஓட்டு போட்ட ஜனங்களுக்கு தெரியும். டேய் நில்லுங்களா. மன்னிச்சிருங்க சார். ரங்காச்சாரி, நீ நினைச்சா முதலமைச்சரை உருவாக்குவேன், நீ நினைச்சா அவங்களை இறக்கிடுவேன், முடியலன்னா கொலைய பண்ணிடுவேன்ல. மக்களை காப்பாற்ற வேண்டிய மந்திரியே குடிசையை கொளுத்துனா வெடிகுண்டு வச்சான் யார் அவன்?
நான் தான்.
எனக்கு முன்னாடி இருந்த சிஎம் எப்படி செத்தாரு? இதுக்கு நீ பதில் சொல்லல, நீ எப்படி செத்தேன்னு நாளைக்கு கோர்ட்டில் நான் சொல்ல வேண்டியிருக்கும். சொல்லுடா.
ஐயா என்ன சுற்றாதீங்க, என்ன சுற்றாதீங்க, என்ன சுற்றாதீங்க. மணி விழால அவரை பெட்ரோல் ஊத்தி கொளுத்துனது நாங்க தான். குத்து விளக்க மட்டும் தான் நான் தள்ளேன்.
அவரை கொல்றதுக்கு திட்டம் போட்டது யாரு?
நான் தான் நான் தான் நான் தான் கொன்னேன்.
எதுக்காக கொன்னீங்க?
நான் வச்சிருந்த பொண்ணு எனக்கு தெரியாம கெடுத்துட்டாரு, அதனாலதான். தபா சேதுபதி, நான் தான் பண்ணேன், எல்லாமே நான் தான் பண்ணேன். இதோ கவர்னர் இருக்காரு, இவ்வளவு போலீஸ்காரங்க இருக்காங்க, நான் கூட சரண்டர் ஆயிடுறேன். சட்டம் என்னவோ அதை அவங்க பண்ணட்டும்.
சரண்டர் ஆயிட்டு சட்டத்தில இருந்து வெளியே வர்றதுக்கு உனக்கு சொல்லியாடா தரணும். பணம் இருந்தா எதை வேணாலும் பண்ணலாங்கிற அகங்காரத்துக்காக உன்னை நான் கொல்லல. கேவலம் ஒரு பொண்ணுக்காக முதலமைச்சரையே கொன்னுட்டியே, அதுக்காக உன்னை நான் கொல்லல. இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற அரசியல்வாதிகளை அநியாயமா ஒழிக்கிறியே, அதுக்காக உன்னை நான் கொல்லல. நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அப்பாவி மக்களை ஆயிரக்கணக்கா கொன்னுட்டியே, அதுக்காக தாண்டா உன்னை நான் கொல்ல போறேன்.
என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
நீ என்ன மட்டும் பழி வாங்கியிருந்தா உன்னை நான் மன்னிச்சிருக்கலாம். ஆனா ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களோட உயிரை பலி வாங்கிட்டியே, அதனால உன்னை மன்னிக்கிற உரிமை அவங்களுக்கு தான் இருக்கு. சார், நான் பண்ணது தப்பா சரியாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா தப்பு பண்றவங்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கட்டும் சார்.
சார், நான் எப்படி சார் உங்களை?
உங்களுக்கு கடமை தான் முக்கியம். கமா, நிறுத்துங்க. ஊர் பேர் தெரியாத என்ன நேற்று வரைக்கும் வாழ்கன்னு சொன்னீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒழிகன்னு சொன்னீங்க, கல்லால் அடிச்சீங்க, கொல்லணும் துடிச்சீங்க, இப்போ மறுபடியும் வாழ்கன்னு சொல்றீங்க. உங்களுக்கு தெரிஞ்செல்லாம் வாழ்க ஒழிகதான். இப்படி நீங்க உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிற வரைக்கும் அவராட்சி வரும், இவராட்சி வரும், இன்னொருத்தர் ஆட்சி வரும். ஆனா மக்களாட்சி வராது. என்னைக்கு சிந்திச்சு ஓட்டு போடுறீங்களோ அன்னைக்குதான் மக்களாட்சி மலரும்.